பதினான்காம் அதிகாரம் அப்பொழுது சபையார் எல்லாரும் குக்குரலிட்டு புலம்பினார்கள் ஜனங்கள் அன்று ராம் முழுவதும் அழுது கொண்டிருந்தார்கள் இஸ்ரோவின் புத்திரர் எல்லாரும் மூசைக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுத்தார்கள் சபையார் எல்லாரும் அவர்களை நோக்கி எகிப்து தேசத்திலே செத்து போனமானால் நலமாயிருக்கும் இந்த வனாந்திரத்திலே நாங்கள் செத்தாலும் நலம் நாங்கள் பட்டயத்தால் மடியும் படிக்கும் எங்கள் பெண் சாதிகளும் பிள்ளைகளும் கொள்ளையாகும் படிக்கும் எங்களை இந்த தேசத்துக்கு கொண்டு வந்தது என்ன எகிப்துக்கு திரும்பி போகிறதே எங்களுக்கு சொல்லிக் கொண்டார்கள் அப்பொழுது ஆரோனும் இஸ்ரோல் புத்திரரின் சபையாராகிய எல்லா கூட்டத்தாருக்கு முன்பாகவும் முகம் குப்புற விழுந்தார்கள் தேசத்தை சுற்றி பார்த்தவர்களில் நூனியின் குமாரனாகிய யோசுவாவும் எப்புனையின் குமாரனாகிய காலைவும் தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு இஸ்ரவேல் புத்திரரின் சமஸ்த சபையையும் நோக்கி நாங்கள் போய் சுற்றி பார்த்து சோதித்த தேசம் மகா நல்ல தேசம் கர்த்தர் நம்மேல் பிரியமாய் இருந்தால் அந்த தேசத்திலே நம்மை கொண்டு போய் பாலும் தேனும் போடுகிற அந்த தேசத்தை நமக்கு கொடுப்பார் கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள் அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை அவர்கள் நமக்கு இரையாவார்கள் அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகிப் போயிற்று கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார்கள் அப்பொழுது அவர்கள் மேல் கல்லெறிய வேண்டும் என்று சபையார் எல்லாரும் சொன்னார்கள் உடனே கர்த்தருடைய கூடாரத்தில் புத்திரர் எல்லாருக்கும் முன்பாக காணப்பட்டது கர்த்தர் மோசையை நோக்கி எதுவரைக்கும் இந்த ஜனங்கள் எனக்கு கோபம் உண்டாக்குவார்கள் தங்களுக்குள்ளே நான் காட்டின சகல அடையாளங்களையும் அவர்கள் கட்டும் எதுவரைக்கும் என்னை விசுவாசியாதிருப்பார்கள் நான் அவர்களை கொள்ளை நோயினால் வாதித்து சுதந்திரத்துக்கு புறம்பாக்கி போட்டு அவர்களை பார்க்கிலும் உன்னை பெரிதும் பலத்ததுமான ஜாதியாக்குவேன் என்றார் மூசை கத்தரை நோக்கி எகிப்தியர் இதை கேட்பார்கள் அவர்கள் நடுவில் இருந்து வல்லமையினாலே இந்த ஜனங்களை கொண்டு வந்தீரே கர்த்தராகிய நீர் இந்த ஜனங்களின் நடுவே இருக்கிறதையும் கர்த்தராகிய நீர் முகமுகமாய் தரிசனம் ஆகிறதையும் உங்களுடைய மேகம் இவர்கள் மேல் நிற்கிறதையும் பகலில் மேக தூணிலும் இரவில் அக்கினி தூணிலும் நீர் இவர்களுக்கு முன் செல்லுகிறதையும் கேட்டிருக்கிறார்கள் இந்த தேசத்தின் குடிகளுக்கும் சொல்லுவார்கள் ஒரே மனிதரை கொள்ளுகிறது போல இந்த ஜனங்களை எல்லாம் நீர் கொள்ளுவீரானால் அப்பொழுது உம்முடைய கீர்த்தியை கேட்டிருக்கும் புறஜாதியார் கர்த்தர் அந்த ஜனங்களுக்கு கொடுப்போம் என்று ஆணையிட்டிருந்த தேசத்திலே அவர்களை கொண்டு போய் விடக்கூடாதே போனபடியினால் அவர்களை வனாந்திரத்திலே கொன்று போட்டார் என்பார்களே ஆகையால் கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர் என்றும் அக்ரமத்தையும் மீறுதலையும் மன்னிக்கிறவர் என்றும் குற்றம் உள்ளவர்களை குற்றமற்றவர்களாக விடாமல் செய்தவர் என்றும் நீர் சொல்லி என் நாட்டவருடைய வல்லமை பெரிதாய் விளங்குவதாக உமது கிருபியினுடைய மகத்துவத்தின் படியையும் எகிப்பை விட்டது முதல் இந்நாள் வரைக்கும் இந்த ஜனங்களுக்கு மன்னித்து வந்ததின் படியேயும் இந்த ஜனங்களின் அக்கிரமத்தை மன்னித்தரலும் என்றான் அப்பொழுது கர்த்தர் உன் வார்த்தையின் படியே மன்னித்தேன் பூமி எல்லாம் மகிமையினால் நிறைந்திருக்கும் என்று என்னுடைய என் சத்தத்துக்கு செவி கொடாமல் இதனோடு பத்து முறை என்னை பரச்சி பார்த்த மனிதரில் ஒருவரும் அவர்கள் பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை காண மாட்டார்கள் எனக்கு கோபம் உண்டாக்கினவர்களில் ஒருவரும் அதை காண மாட்டார்கள் என்னுடைய தாசனாகிய காலே வேறே ஆகிய உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர அவன் சந்ததியார் அதை சுதந்திரித்துக் கொள்ளுவார்கள் அமலேக்கியரும் காணானியரும் பள்ளத்தாக்கிலே குடியிருக்கிறபடியினால் நாளைக்கு நீங்கள் திரும்பி சிவந்த சமுத்திரத்துக்கு போகிற வழியாய் வனாந்திரத்துக்கு பிரயாணம் பண்ணுங்கள் என்றார் பின்னும் கர்த்தர் மோசையையும் ஆரோனையும் நோக்கி எனக்கு விரோதமாய் முறுமுறுக்கிற இந்த கொள்ளாத சபையாரை எதுவரைக்கும் பொறுப்பேன் இஸ்ரோவேல் புத்திரர் எனக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறதை கேட்டேன் நீ அவர்களோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால் நீங்கள் என் செவிகள் கேட்க சொன்ன பிரகாரம் உங்களுக்கு செய்தேன் என்பதை என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் இந்த வனாந்திரத்தில் உங்கள் பிரேதங்கள் விழும் உங்களில் இருபது வயது முதல் அதற்கு மேற்பட்டவர்களாக எண்ணப்பட்டு உங்கள் தொகைக்கு உட்பட்டவர்களும் எனக்கு விரோதமாய் உருபுறுத்திருக்கிறவர்களும் ஆகிய அனைவரின் பிரேதங்களும் விழும் எப்புண்ணையின் குமாரன் காலேவும் நூனின் குமாரன் யோசுவாவும் தவிர மற்றவர்களாகிய நீங்கள் நான் உங்களை குடியேற்றுவேன் என்று ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் பிரவேசிப்பதில்லை கொள்ளையவார்கள் என்று நீங்கள் சொன்ன உங்கள் குழந்தைகளையோ நான் அதில் பிரவேசிக்கச் செய்வேன் நீங்கள் அசதி பண்ணின தேசத்தை அவர்கள் கண்டறிவார்கள் உங்கள் பிரேதங்களோ இந்த வனாந்திரத்திலே விழும் அவைகள் வனாந்திரத்திலே விழுந்து தீரும் மட்டும் உங்கள் பிள்ளைகள் நாற்பது வருஷம் வனாந்திரத்திலே பிரிந்து நீங்கள் பாதகத்தை சுமப்பார்கள் நீங்கள் தேசத்தை சுற்றி பார்த்த நாற்பது நாள் இலக்கத்தின்படியே ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வருஷமாக நீங்கள் நாற்பது வருஷம் உங்கள் அக்ரமங்களை சுமந்து என் உடன்படிக்கைக்கு வந்த மாறுதலை உணர்வீர்கள் கர்த்தராகிய நான் இதை சொன்னேன் எனக்கு விரோதமாய் கூட்டக்கூடிய இந்த பொல்லாத சபையார் யாவருக்கும் இப்படியே செய்வேன் இந்த வனாதத்திலே அழிவார்கள் இங்கே சாவார்கள் என்று சொல் என்றார் அந்த பார்க்கும்படி அனுப்பப்பட்டு திரும்பி அந்த கொண்டு வந்து எல்லாரும் அவனுக்கு விரோதமாய் முறுமுறுக்கும்படி அந்த துர்ச்செய்தியை சொன்னவர்களாகிய அந்த மனிதர் கர்த்தருடைய சந்நிதியில் வாதையினால் செய்தார்கள் தேசத்தை சுற்றி பார்க்க போன அந்த மனிதரில் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் பண்ணின இடத்துக்கு நாங்கள் போவோம் என்று சொல்லி மலையின் உச்சியில் ஏற துணிந்தார்கள் அவர்களை நோக்கி நீங்கள் இப்படி கர்த்தரின் கட்டளையை மீறுகிறது என்ன அது உங்களுக்கு வாய்க்காது நீங்கள் நீங்கள் கர்த்தரை விட்டு பின்வாங்கினபடியால் கர்த்தர் உங்களோடு இருக்க மாட்டார் என்றான் ஆனாலும் அவர்கள் மலையின் உச்சியில் ஏற துணிந்தார்கள் கர்த்தருடைய உடன்படிக்கையின் பெட்டியும் மோசையும் பாளையத்தை விட்டு போகவில்லை அப்பொழுது அமலேக்கியரும் கானானியரும் அந்த மலையிலே இருந்து இறங்கி வந்து அவர்களை உரிய அடித்து அவர்களை ஓர்மா மட்டும் துரத்தினார்கள்